Menstrual pain or period cramps அப்போ இஞ்சி சாப்பிட்டா நல்லதுன்னு உங்களில் எவ்வளோ பேருக்கு தெரியும்? பீரியட் கிராம்ப்ஸ் வந்தா தலைவலி, கால்வலி, ஸ்டொமக் பெயின், கொமட்டல்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். பட் இதுல மோஸ்ட் காமன் சிம்டம் is வயிறு வலி. அது நார்மல் தான், பட் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். இந்த மாதிரி டைம்ல இஞ்சி எடுத்துக்கிட்டா அது நேச்சுரல் பெயின் கில்லரா இருக்கும். Ginger இன்ஃப்ளமேஷனை குறைச்சு யூட்ரஸ் மசிலை ரிலாக்ஸ் பண்ணி கிராம்ப்ஸை கம்மி பண்ணும். ரீசன்ட் ஸ்டடி படி ginger நீங்க பெயின் கில்லரா எடுக்கிற ஐபுப்ரூஃபனை விட எஃபெக்டிவ்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த இஞ்சை சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, either small piece of crushed ginger with hot water and a little தேன் கலந்து ginger டீயா daily two to three times from day one of periods குடிக்கலாம். ஆர் வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான தண்ணியில எய்தர் ஜிஞ்சரை போட்டோ இல்லைன்னா கால் டீஸ்பூன் ginger பவுடரை போட்டோ குடிக்கலாம். முக்கியமா உங்களுக்கு severe acidity or gastric ulcer இருந்தாலோ இல்லைனா ஆஸ்பரின், குளோபிடோக்ரல் மாதிரி பிளட் தின்னர் எடுத்துட்டு இருந்தாலோ ஆர் ஆல்ரெடி ஏதாவது இன்டர்னல் ப்ளீடிங் இருந்தாலோ இந்த ஜிஞ்சரை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. Because ginger உங்க பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். So ladies, listen to your body and do the needful.